ஹை ஃப்ரெண்ட்ஸ், 2024 TNPSCயில் நடந்த எக்ஸாம்ஸில் டாபிக் வைஸாக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் யூனிட் 8ல் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? ரெண்டு வீடியோவிலும் யூனிட் 8ல் என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா history 2024 என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ முதல் கேள்வி பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்போ எந்த மரம் வந்து உச்ச தெய்வமாக கருதப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து அரச மரம். ஓகேவா? இரண்டாவது கேள்வி, எந்த முகலாய இளவரசரின் படத்தொகுப்பு இன்றும் லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது லண்டனில் இருக்கக்கூடிய இந்திய அலுவலக நூலகத்தில் இப்பொழுதும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது யாருடைய, எந்த முகலாய அரசருடையது, எந்த முகலாய இளவரசருடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தாரா சுகோ. ஸோ முகலாய இளவரசரான தாரா சுகோ அவருடைய படத்தொகுப்பு தான் இன்றளவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது லண்டனில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகத்தில்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மூன்றாவது கேள்வி, பாமினி சுல்தான்கள் டேஷ் என அழைக்கப்படும் தமது தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களை வைத்திருந்தனர். ஸோ இது என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா பாமினி சுல்தான்ஸோட தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களோட பெயர் என்ன அப்படிங்கிறது தான் கேட்டிருக்காங்க. அவங்களுடைய பர்சனல் பாடி கார்ட்ஸ் அவங்களுடைய பெயர் என்னன்னா காஸ் ஐ கேல் அப்படிங்கிறது. ஓகேவா? காஸ் ஐ கேல் அப்படிங்கிறது தான் பாமினி சுல்தானோட பர்சனல் பாடி கார்ட்ஸோட பேர். ஓகேவா? தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்கள் காஸ் ஐ கேல். இது இந்த மாதிரி அலுவலக பதவியில் இருக்கக்கூடிய பெயர்லாம் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? காஸ் ஐ கேல் அப்படிங்கிறது தான் பாமினி சுல்தானில். அதே போல் டெல்லி சுல்தான், குப்தர்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள் காலத்தில் இருந்த அலுவலர்கள் அவங்களுடைய பெயர்களும் ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் சந்திரகுப்தர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகள் எவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகள் எவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து அலகாபாத் தூண் கல்வெட்டு, நாலந்தா செப்பு பட்டயம் மற்றும் ஈரான் கல்வெட்டு. இந்த மூன்றுமே வந்து சமுத்திரகுப்தருடையது தான். ஓகேவா? இந்த மூன்றுமே வந்து சமுத்திரகுப்தருடையது தான். நான்காவது மெக்ரோலி தூண் அப்படிங்கிறது சந்திரகுப்தருடையது இல்லையா? மெக்ரோலி தூண் அப்படிங்கிறது சந்திரகுப்தருடையது. அலகாபாத், நாலந்தா செப்பு பட்டயம், ஈரான் கல்வெட்டு மூன்றுமே வந்து சமுத்திரகுப்தருடையது. அடுத்த கேள்வி, நான்காவது கேள்வி, பருத்தி செடியின் பிறப்பிடம் தண்டகா நாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பருத்தி செடியின் பிறப்பிடம் தண்டகா நாடு. ஸோ காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா புதிய கற்கால மனிதன் பருத்தி இழையை நூலாக சுழற்றவும் நூலை பருத்தி துணியில் நெசவு செய்யவும் கற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே சரி, ஆனால் இதுக்கான விளக்கம் இது கிடையாது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரியான கூற்றுகள் தான், ஆனால் ஆறானது ஏக்கு விளக்கம் சரியான விளக்கம் கிடையாதுங்கிறது கொடுத்துருக்காங்க. பருத்தி செடியோட பிறப்பிடம் தண்டகா நாடு தான், அதற்கான காரணம் அப்படிங்கிறது கற்கால மனிதன் பருத்தி இழையை நூலாக சுழற்றவும் நூலை பருத்தி துணியில் நெசவும் கற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்லிருக்கிறது சரியான காரணம் அல்ல அப்படிங்கிறத ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
அடுத்த கேள்வி, ஹரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ் கீழ்கண்ட கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் என பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருந்தார்கள். சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான 5 குழுக்கள் இருந்தன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஆன்சர் வந்து சரியானது எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா 1, 2. ஓகேவா? ரெண்டுமே வந்து சரியான கூற்று. அடுத்த கேள்வி, கவிராஜா என்ற புகழை பெற்றவர் யார்? கவிராஜா என்ற புகழை பெற்றவர் சமுத்திரகுப்தர். ஓகேவா? அலகாபாத் தூண் கல்வெட்டு இவருடையது. ஓகேவா? அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடையதுன்னு கேட்பாங்க, சமுத்திரகுப்தருடையது. அதே போல் கவிராஜா என்ற பட்டம் பெற்றவரும் சமுத்திரகுப்தர். சந்திரகுப்தருடையது தான் அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகேவா? ஸ்ரீகுப்தர் யாருன்னா குப்த அரச வம்சத்தை தோற்றுவித்தவரே ஸ்ரீகுப்தர் தான் இல்லையா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். பேசின் ஒப்பந்தம் இரண்டா பேஷ்வா பாஜிராவுக்கும் டேஷுக்கும் இடையே கையெழுத்தானது. ஸோ பேசின் ஒப்பந்தம் யாருக்கும் யாருக்கும் இடையே நடைபெற்றது அப்படின்னா வெல்லஸ்லி பிரபுக்கும் இரண்டாம் பேஸ்வா பாஜிராவுக்கும் தான் இடையே நடைபெற்றிருக்கும். ஸோ ஆன்சர் வெல்லஸ்லி பிரபு. ஓகேவா? பேசின் ஒப்பந்தம். அடுத்த கேள்வி, காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது விஜயநகர அரசில் 4 வம்சம் இருக்கும் இல்லையா? சங்கம, சாளுவ, துளுவ, அரவீடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சங்கம வம்சம், அடுத்தது வந்து சாளுவ வம்சம், அடுத்தது துளுவ வம்சம், அடுத்தது அரவீடு வம்சம். ஸோ ஆன்சர் ஏ. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். சையது வம்சத்தின் கடைசி அரசர் ஆலம் ஷா, அவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவருடைய உண்மையான பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அலாவுதீன் ஷா. அவருடைய உண்மையான பெயர் வந்து அலாவுதீன் ஷா, சையது வம்சத்தோட கடைசி அரசர். ஓகேவா? நம்ம எப்படி வந்து விஜயநகரத்தில் வந்து 4 வம்சம் பார்த்தோமோ அதே போல் டெல்லி சுல்தான்களில் 5 வம்சம் பார்ப்போம் இல்லையா? அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம் அப்படின்னு சொல்லி 5 வம்சம் இருக்கும். ஸோ அதில் சையது வம்சத்தோட கடைசி அரசர் வந்து ஆலம் ஷா. அவருடைய உண்மையான பெயர் தான் கேட்டிருக்கிறாங்க. Original name of Alam Shah Alauddin Shah அப்படிங்கிறது அவருடைய ஒரிஜினல் நேம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். சிவாஜி யாரிடம் இருந்து சிங்ககாட் கோட்டையை கைப்பற்றினார்? அதாவது 1670. இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா இயர் கொடுத்துருக்காங்க, தமிழில் இயர் வந்து மிஸ்ஸிங் இல்லையா? ஸோ 1670 சிவாஜி சிங்கஹாட் கோட்டையை யாரிடமிருந்து கைப்பற்றினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முகலாயர்களிடமிருந்து கைப்பற்றி இருப்பார். ஓகேவா? ஸோ ஸ்பெசிஃபிக்காக கேட்கல, எந்த முகலாய அரசர்னு கேட்கல. மொத்தமாக வந்து முகலாயரா அகமது நகர், பீடார், கோல்கொண்டா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யாரிடம் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அகமது நகருங்கிறது ஒரு இடம், பீடார், கோல்கொண்டா, கோல்கொண்டா அப்படிங்கிறது கோட்டை. ஸோ முகலாயர்கள் அப்படிங்கிறதுலேருந்து கைப்பற்றினார். ஆப்ஷன் நம்ம மற்றதை படித்து பார்த்தோம் அப்படின்னாலே ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி ஆன்சர் ஆப்ஷன் வந்து செட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஸோ யாரிடம் இருந்துன்னு கேட்டிருக்காங்க. மற்ற 3 ஆப்ஷனுமே வந்து ஒரு பிளேஸை குறிக்கக்கூடியது. இதில் முகலாயர்களிடம் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த கேள்வி, மொஹஞ்சதாரோவின் பசுபதி முத்திரையில் காணப்படும் 4 விலங்குகளின் பெயர்களை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மொஹஞ்சதாரோவில் பசுபதி முத்திரை கண்டெடுத்திருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் காணப்படக்கூடிய அந்த 4 விலங்குகள் இருக்கும் இல்லையா? ஸோ அது எந்தெந்த விலங்குகள்னு கேட்குறாங்க. யானை, புலி, காண்டாமிருகம், எருமை. ஓகேவா? Elephant, tiger, rhinoceros and buffalo அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, சரியாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜமீன்தாரி முறை, நிலச்சுவான்தார் முறை, மகள்வாரி முறை, சொந்த சாகுபடி முறை, ரயத்வாரி முறை, இனவாரி முறை, நில உடைமை முறை, நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் முறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து ஜமீன்தாரி முறை, நிலச்சுவான்தார் முறை அப்படிங்கிறது சரி. நில உடைமை முறை, நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது 1 மற்றும் 4 அப்படிங்கிறது சரி. ஓகேவா? மகள்வாரி முறை அப்படிங்கிறது சொந்த சாகுபடி முறை கிடையாது. ரயத்வாரி அப்படிங்கிறது கம்யூனல் சிஸ்டமும் கிடையாது. ஸோ 1 மற்றும் 4 சரி. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோரி செட் அப்படிங்கிற கல். ஓகேவா? இந்த ரோரி செட் அப்படிங்கிற கல்லை பயன்படுத்தி தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஹரப்ப சிந்து சமவெளி மக்கள் அவங்களுடைய கருவிகளை வந்து செய்திருப்பாங்க. ஓகேவா? சாரி, கற்கருவிகளில் கருவிகளை செய்திருப்பாங்க. அடுத்த கேள்வி, டேஷ் வம்சம் மம்லக் வம்சம் என்றும் அழைக்கப்படும். அதாவது டெல்லி சுல்தான்களில் பார்த்தோம்னா மொத்தம் வந்து 5 வம்சங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து அடிமை வம்சம். அடிமை வம்சத்துக்கு இன்னொரு பெயர் தான் மம்லக். மம்லுக் அப்படிங்கிறது ஒரு அரபு மொழி சொல், அதற்கு அடிமை என்பது பொருள். ஓகேவா? இரண்டாவதாக கில்ஜி வம்சம், அடுத்தது வந்து துக்ளக் வம்சம், அடுத்தது வந்து சையது, அடுத்தது வந்து லோடி வம்சம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு சந்திரகுப்தர் தான் மணந்திருப்பார். அதாவது குப்தர்களை வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா சாதாரணமாக ஆட்சி செய்ய ஒரு சிறு அளவில் ஆட்சி செய்தவர்களாக தான் இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம புத்தகத்திலே கொடுத்துருப்பாங்க. லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்த பிறகு தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த குப்த வம்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வளர்ச்சி அடைந்திருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த குமாரதேவி அவர்களுடைய சொந்தமான அந்த பகுதிகளையும் இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ரூல் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ இதை வந்து ஒரு கல்வெட்டில் ஒரு பெருமையாக குறிப்பிட்டு பதிவு செய்திருக்காங்கங்கும் போதே தெரியுது. குப்தர்கள் வந்து அதற்கு முன்பு ஒரு பெரிய அளவில் இல்லை. இது குமாரதேவியை மணந்ததுக்கப்புறம் இந்த பீகார் பகுதியை சேர்ந்தவங்க தான் இந்த குமார தேவி அப்படிங்கிறதும் நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா யார் வந்து லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்திருக்காங்கன்னு தான் கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சந்திரகுப்தர். ஓகேவா? வெடிமருந்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. வெடிமருந்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது யார்? சீனர்கள் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது வசிஷ்ட புத்திர புலுமாயி என்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசருக்கு தான் இப்படி ஒரு பெயரும் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? வசிஷ்டபுத்திர புலுமாயி அப்படிங்கிறது அரசரை குறிக்கக்கூடியது தான். ஓகேவா? அடுத்த கேள்வி, டேஷ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர்னு கேட்குறாங்க. பல்லவர்கள் தான் தங்களுடைய ராஜ்யத்தை நிறுவியிருப்பாங்க. ஓகேவா? தொண்டை மண்டலம் அப்படின்னாலே பல்லவர்கள் தான். சேர நாடு வேழமுடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ தொண்டை மண்டலத்தில் யார் தான் ஆட்சி செய்திருப்பாங்க? பல்லவர்கள். காஞ்சிபுரம் அந்த செங்கல்பட்டு அந்த சென்னை பகுதி இல்லையா? ஸோ ஆட்சி செய்தது வந்து பல்லவர்கள் தான். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா 2024 நடைபெற்ற எக்ஸாம் TNPSC எக்ஸாம்ஸில் நடந்த கேட்கப்பட்ட history சம்மந்தமான கேள்விகள் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த வீடியோவில் நம்ம பாலிட்டி 2024 கேட்கப்பட்ட கேள்விகள் பார்க்கலாம். அடுத்தது 2023லேயும் நம்ம வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.